இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் தெரிஞ்சிருக்கவே கூடாது. ஒரு ரெண்டு மூணு தொழிலாவது வாழ்க்கையில் தெரிஞ்சிருக்கணும், மனுஷனாக பிறந்திருந்தா. நான் பார்த்தீங்கன்னா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து விசைத்தறி வேலை தான் செஞ்சிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இடையில அந்த வேலை செய்ய முடியல. அந்த தொழிலும் கொஞ்சம் விழுந்து போயிடுச்சு. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் அந்தாண்ட இந்தாண்ட எல்லாம் இடமாற்றம் பண்ணிட்டோம். அப்புறம் தொழில் கொஞ்சம் முடக்கடி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா, ஹோட்டல் கடைக்கு சப்ளையர் வேலையாக போகலான்னு பார்த்தா, வேலைக்குன்னு புறப்பட்டா ஒன்று வேலை இல்லை. அடுத்தது வேலை கொடுத்தாங்கன்னா அந்த வேலைக்கு போகிறதுக்கு சூழ்நிலை ஒத்துழைக்க மாட்டேங்குது. நானும் ஒரு மாதமாக, ரெண்டு மாதம் இல்லை, மூணு மாதம் இல்லை, தேடிக்கிட்டே தான் இருக்கிறேன். வீட்டில் இருந்துக்கிட்டு அங்கே வேலை கொடுப்பாங்களா, இங்கே வேலை கொடுப்பாங்களா, அவங்கள கேட்கலாமா, இங்கே கேட்கலாமா, சேலம் போகலாமா, பள்ளிப்பாளையம் போகலாமா, திருப்பூர் போகலாமா, ஓமலூர் போகலாமா, சென்னைக்கு போகலாமா, விழுப்புரம் போகலாமா, நாமக்கல் போகலாமா, எங்கே போனாலும் எங்கள் மனைவி ஒண்டியுமா வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க வருமானத்தில் தான் ஓடிட்டு இருக்குது. பொம்பளை சம்பாதனையில் தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆம்பளையாக இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. நானும் தேடாத இடம் இல்லை, கேட்காத இடமும் கேட்காத கடையுமே இல்லைங்க. கையில் காசு இல்லாமல் எல்லாம் சுற்றி எல்லாம் கடன் தொல்லை. எல்லாம் வாரக்கந்து, மாதக்கந்து, வண்டி டியூ, லோனு, வாடகை, சாப்பாடு செலவு, டீ செலவு, போக்குவரத்து செலவு, ரொம்ப சமாளிக்க முடியல. எங்கள் வீட்டுக்காரம்மா பார்த்தீங்கன்னா, காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு வராங்க. வெறும் முந்நூறுரூபா வேலைக்கு அவங்க தான் போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி கூட ஒரு வேலைக்கு போனேன், நேற்று வர சொன்னாங்க. அப்புறம் இன்றைக்கி போய் செய்யலான்ட்டு போனால் நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. ரொம்ப கொடுமையாக இருக்குங்க வாழ்கிறது பூமியில். வாழலாமா வேண்டாமான்னு கூட இருக்குது. ஏன் மனுஷனாக பிறந்தோமோ அப்படின்னு கூட தோணுது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாத்துக்குமே காசு தாங்க ஆதாரம். காசு தான். காசு இருந்தால் தான் எல்லாமே நடக்குது. காசு இல்லைன்னா மனுஷனுக்கு மதிப்பும் இல்லை, மனுஷன் வாழ்கிறது வேஸ்ட்டு. காசு காசு காசு, தொட்டதெல்லாம் காசு, எடுத்ததுக்கெல்லாம் காசு.
ஆனால் நம்ம நிலமை கொஞ்சம் மாறி போயிடுச்சுன்னா கூட மதிக்க ஒருத்தரும் இல்லைங்க. சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, மனைவியும் இல்லை, பிள்ளைங்களும் இல்லை, சாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, யாரும் மதிக்க மாட்டாங்க. அப்படி ஆகிப்போச்சு என்னுடைய நிலமை இன்னைக்கு. வேலையே இல்லைங்க. வேலை நானும் தேடிட்டே இருக்கேன். சப்ளையராக கூட போய் செய் இப்போ செஞ்சு கேட்கலான்ட்டு கூட நிறையா கடையில் போய் கேட்டு பார்த்தேன். அந்த வேலை கூட பாழா போனது கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ டெய்லியும் ஒரு ஐநூறுரூவா போனோம்னா கூட மாதம் ஒரு பதினஞ்சாயிரரூவா கிடைக்கும், சமாளிச்சிக்கலான்னு பார்த்தா ரொம்ப சிரமமாக இருக்குது. காசு இல்லாத ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இந்த கடன், வாடகை, வீட்டு செலவு, வேலை இல்லாமல் டெய்லியும் அரை கிலோ ஒரு கிலோ இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அரிசி வாங்கி சாப்பாடு செஞ்சிட்டு இருக்கிற நிலமை வந்துருச்சுங்க. ஆனால் நிலமை மாறும். இப்படி ஒரு நிலமை மனுஷனுக்கு மாறவே கூடாது. அதனால் இந்த நிலமையை பார்த்தா கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது. இருந்தாலும் சாவறது ஈஸி, வாழ்கிறது கஷ்டம். சாவறது ஒரு நொடியில் செத்து போயிடலாம். ஆனால் வாழணுன்னா கொஞ்சம் பொறுமையாக எல்லாம் தாக்கு பிடிச்சி தான் ஆகணும். எல்லாத்துக்கிட்டையும் மனைவிக்கிட்டேருந்து சொந்தம் பந்தம் கடங்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்கணும், அவமானப்படணும், அசிங்கப்படணும். அப்போ தான் வாழ முடியும். அவமானப்படுறோம், அசிங்கப்படுறோம், வாழ முடியல, வேலை இல்லை, ஆம்பளையே என்ன என்ன என்னெல்லாம் வந்து திட்டாதீங்களாம் ஒருத்தர் கூட இல்லைங்க. இவன்லாம் ஒரு ஆம்பளை, இவன்லாம் ஒரு மனுஷன், இவன்லாம் ஒரு ஜென்மம் அப்படின்னு என் மனைவியே என்னை திட்டுறாங்க. ஏன்னா வருமானம் இல்லை. பொம்பளையே எத்தனை நாளைக்கு தான் சம்பாரித்து போட முடியும்? ஒரு ஆள் சம்பாரித்து எப்படி குடும்பத்தை நடத்துறது? ம் ஒரு ஆள் சம்பாரித்து எப்படி குடும்பத்தை நடத்துறது? அதனால் ரொம்பவும் வருத்தமாக இருக்குது வேலை இல்லாமல். நானும் தேடாத இடம் இல்லை, ஓடாத ஓட்டம் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, தெரிஞ்ச வேலை எனக்கு சப்ளையர் வேலை தான் ஹோட்டலில். இந்த வீடியோவை பார்க்குறவங்க, இந்த நேரலையை பார்க்குறவங்க, சேலம் மாவட்டத்தில் யாராவது ஹோட்டல் கடை வச்சுருந்தீங்கன்னா சப்ளையர் வேலைக்கு கட்டாயம் தேவைப்பட்டதுன்னா என்னை கூப்பிடுங்க, கண்டிப்பாக நான் வரேன். எனக்கு டெய்லியும் ஒரு ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்தீங்கன்னா கூட போதும். பன்னிரெண்டு மணி நேரம் வேலை.
வேலை செய்வேன். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஹோட்டலில் நான் வந்து டேபிள் துடைக்கிறேன் அப்படின்னு நான் அசிங்கப்பட்டதும் இல்லை, கேவலப்பட்டதும் இல்லை, அதை நான் அவமதிச்சதும் இல்லை. எந்த தொழிலையும் நான் கேவலமாக நினைக்கல. அதனால் வந்து இந்த நேரலையை பார்க்குறவங்க சேலம் மாவட்டத்துக்குள்ளே ஒரு சேலம் மாவட்டத்தில் நான் இளம்பிள்ளை பகுதியில் வசித்து வருகிறேன். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டரில் தேவைப்படுறவங்க உடனடியாக எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னையும் ஒரு மனுஷனாக மதித்து வேலைக்கு கூப்பிடுங்க. ஜாதியாலேயோ மொழியாலேயோ மதத்தையாலேயோ தள்ளாதீங்க தயவு செய்து. அதே மாதிரி வந்து சில நே சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி கேட்குறாங்க, மதம் கேட்குறாங்க, மொழி கேட்குறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஜாதியும் அவங்களுக்கு பிடிச்ச மொழியும் இருந்தால் தான் வேலை தராங்க. ஆனால் இங்கே தமிழன் வாழ்கிறது ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. தமிழன் தமிழ்நாட்டிலே வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது. ஒரு மாதங்க, ஒரு மாதம் வீட்டில் இருக்கிறேன். அஞ்சு நாள் வேலைக்கு போகிறது வேண்டான்றாங்க, நாலு நாளைக்கு வேலை போகிறது வேண்டான்றாங்க, மூணு நாளைக்கு வேலைக்கு போனால் வேணான்றாங்க. ஆனால் நான் எந்த தப்பும் செய்யலை, எந்த தப்பு தண்டாவும் செய்யலை. உண்மையாக தான் இருக்கிறேன், கடவுளுக்கு உண்மையாக இருக்கிறேன், பயபக்தியாக தான் இருக்கிறேன். ஆனால் அது நான் சொல்லி யாருக்கும் புரியாது, நடைமுறையில் பார்த்தா தான் தெரியும் நான் நேர்மையாக இருக்கிறேன்னா உண்மையாக இருக்கிறேன்னான்னு. ஆனால் அவசரப்பட்டு சீக்கிரமாக ஏதோ ஒரு சின்ன காரணத்துக்காக வேணான்னு சொல்லிடுறாங்க. அதனால் வந்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செய்து எனக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுங்க. எனக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் பண தேவை அர்ஜென்ட்டாக இருக்குது. சுற்றி எல்லாம் கடனில் மாட்டிக்கிட்டோம் நானும் என் மனைவியும். ஒரு ஒரு லட்ச ரூபா கடனில் மாட்டிக்கிட்டோம். அதனால் வந்து இந்த கொஞ்சம் பண உதவி செய்ய முன் வரவங்க தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். செலவு செய்ய முடியாமல் பணம் வைத்திருக்கிறவர்கள் இந்த நேரத்தில், அதாவது தினமும் உழைச்சி சாப்பிட்றவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க உதவி செய்ய வேண்டாம். ரொம்ப அதிக அளவில் பணம் வச்சுக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு எத்தனையோ உதவியெல்லாம் செய்கிறீங்க, நன்மை செய்கிறீங்க, பண உதவி செய்கிறீங்க, பொருள் வாங்கி தரீங்க. ஆனால் என் போன்ற ஒரு மனிதனுக்கு நீங்கள் உதவி செய்ய முன்வாருங்க. ஏதாவது ஒரு இந்த ஒரு சூழ்நிலையில், இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு ஒரு ஸ்பான்சர் பண்ணுங்க.
ஏதோ ஒரு பொருள், அதாவது ஒரு மளிகை செலவாகவோ இல்லை பணமாகவோ எனக்கு தரதற்கு முன் வாருங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். அதாவது எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, செத்து போயிடுவோம். ஆனால் சாவு ஒரு முடிவு தராது. முடிஞ்ச அளத்துக்கு போதுமான அளத்துக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப வறுமையில் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி வறுமை எங்களுக்கு ஒரு ஆறு மாதத்த அளவில் ரொம்ப ரொம்ப வறுமை. என்ன காரணம், என்ன சூழ்நிலைன்னு தெரியல. நல்லா தான் இருந்தோம். நல்லா வேலை வெட்டி செஞ்சுக்கிட்டு வருமானத்தோடு நல்லா தான் இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா
ஊரில் வெஜிடேபிள் பிரியாணி, உங்கள் ஊர் வெஜிடேபிள் பிரியாணி எப்படி இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வெஜிடேபிள் பிரியாணியை பார்த்தவங்க பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் எங்கள் ஊருடைய வெஜிடேபிள் பிரியாணியாமா. இப்படி தான் இருக்குமா வெஜிடேபிள் பிரியாணி. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வெஜிடேபிள் பிரியாணி, உங்கள் ஊர் வெஜிடேபிள் பிரியாணி எப்படி இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வெஜிடேபிள் பிரியாணியை பார்த்தவங்க பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் எங்கள் ஊருடைய வெஜிடேபிள் பிரியாணியாமா. இப்படி தான் இருக்குமா வெஜிடேபிள் பிரியாணி. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வெஜிடேபிள் பிரியாணி, உங்கள் ஊர் வெஜிடேபிள் பிரியாணி எப்படி இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வெஜிடேபிள் பிரியாணியை பார்த்தவங்க பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் எங்கள் ஊருடைய வெஜிடேபிள் பிரியாணியாமா. இப்படி தான் இருக்குமா வெஜிடேபிள் பிரியாணி.
பாருங்க, வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை.
பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பின்னாடி கேமராவில் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இதான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. ஒரு சின்ன வீடு தான், சின்ன வீடு தான், ஒரே கட்டில் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வாடகை. இந்த வீட்டில் தான் நான் வசித்து வருகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செய்து பாருங்கள். இதுதான் வீடு. இந்த வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வாடகை. மனைவி வேலைக்கு போயிட்டாங்க. ஐயாயிரரூபா அட்வான்ஸு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. சொந்த இடம் இல்லை, சொந்த வீடு இல்லை, சொந்த வாசல் இல்லை. வாடகை இல்லாமல் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு இடத்துல இருந்தேங்க. அந்த இடத்து வந்ததுலேருந்து இங்கே ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து என்ன காரணம் அப்படின்னும் தெரியல. நீங்கள் கேட்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு பதில் சொல்லவும் அவ்வளவும் தெரியல. அதனால் வந்து எனக்கு ஒரு வேலை கிடைச்சா நல்லதாக இருக்கும். யாராவது வந்து அதிகமாக பணம் வைத்திருக்கிறவர்கள், செலவு செய்ய முடியாமல் வைத்திருக்கிறவர்கள், ஏழைகளுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவர்கள், எனக்கு தயவு செய்து இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு பத்து பேர் இல்லை நூறு பேர் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது பேர் உதவி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இது வரைக்கும் யார் இடத்துலையும் உதவி கேட்டதில்லை. உதவி கேட்டதும் இல்லை, உதவிக்காக நான் இந்த வீடியோ பண்ணுறதும் இல்லை. அதனால் வந்து எனக்கு தயவு செய்து கொஞ்சம் பண உதவி செய்யுங்க. இந்த நேரலையை பார்க்குறவங்க, பிறகு இந்த வீடியோவை பார்க்குறவங்க, யூடியூப்பு நண்பர்களும் ஃபேஸ்புக் நண்பர்களும் இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய வாங்க, முன்வாருங்க. கொஞ்சம் இந்த இட இந்த நேரத்தில் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் தேக்கம் தேறிக்கவும், கொஞ்சம் வேலை கிடச்சி அப்புறம் கொஞ்சம் கடன் பிரச்சனையெல்லாம் சுற்றி சுற்றி ஒரு ஃபோன் கால் கூட அட்டன் பண்ண முடியல. அந்த அளவுக்கு நிலமை மோசமாக இருக்குது. அதனால் வந்து எத்தனையோ கோடி மக்களுக்கு நீங்கள்லாம் நன்மை செய்கிறீங்க. நான் பார்க்குறேன், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் எல்லாம் பார்க்குறேன். அதனால் அத்தனை கோடி மக்களில் என்னையும் ஒருவனாக நினச்சி நீங்கள் உதவி செய்ய முன்வாருங்கள். என்னை யாரும் வெறுத்து தள்ளாதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் என் என் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு கஷ்டத்தை உங்கள் முன்னாடி வார்த்தையில் நான் வைக்கிறேன். அது சொல்ல எப் சொல்ல தெரியாமல் கூட நான் சொல்லலாம், அல்லது சொல்ல தெரிஞ்சுன்னு சொல்லலாம். இதை யாரும் என்னை குற்றப்படுத்தாதீங்க. தயவு செய்து எனக்கு உதவி செய்யலைனாலும் என்னை குற்றப்படுத்தாதீங்க, என்னை கேவலமாக நினைக்காதீங்க, அசிங்கமாக நினைக்காதீங்க, அற்பமாக நினைக்காதீங்க. செய்ய முடிஞ்சதுன்னா செய்யுங்க, கட்டாயத்தோடும் அல்ல, வருத்தத்தோடும் அல்ல. அதனால் வந்து நிறைய பாருங்கள், ஃபேஸ்புக்கில் கூட பணம் தரேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கமாண்ட் அனுப்புனா அவங்க என்கிட்ட இருந்து மூணாயிரரூபா கேட்குறாங்க. என்கிட்ட மூணாயிரரூபா பணம் இருந்தால் நான் என்னத்துக்கு அவங்கக்கிட்ட பணம் கேட்குறேன்?
சொல்லுங்கள் பார்க்கலாம். என்கிட்ட ஐயாயிரம் பணம் இருந்தால் நான் என்னத்துக்கு அவங்கக்கிட்ட ஐயாயிரம் கேட்குறேன்? அதனால் தயவு செய்து இந்த நேரலையை பார்க்குறவங்க எனக்கு கண்டிப்பாக உதவி செய்தே ஆகணும், செய்யுங்க. நீங்கள் நான் ஒன்றும் கடவுளும் அல்ல, நீதிமானும் அல்ல, கடவுள் அவதாரமும் அல்ல. நான் சொன்னால் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு. ஆனால் தர்மம் தலை காக்கும், செய்த தர்மம் தலை காக்கும், அது உயிரையும் காக்கும். அதனால் வந்து ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான். ஒரு உதவி செய்யுங்க, என்னை ஆர் ஆறுதல் படுத்துங்க, தேறுதல் படுத்துங்க இந்த சமயத்தில். அதுக்காக தான் இந்த நேரலை வீடியோ நான் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னை யாரும் புறக்கணிக்காதீங்க. நானும் உங்களில் ஒருத்தன் தான், நானும் மனுஷன்தான். அதனால் வந்து எனக்கு ஒன்றும் கை கால் மொண்டியோ இல்லை முடவமோ இல்லை ஊனமுற்றவனோ மாற்றுத்திறனாளியோ கிடையாது. அறிவும் திற அறிவு படிப்பு எல்லாம் இருக்குது. ஆனால் சூழ்நிலை கெட்டு போச்சு, சமாளிக்க முடியல. அதனால் வந்து இந்த வீடியோவை பார்க்குற சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பிகள், அப்பம்மார்கள், அம்மாமார்கள் எனக்காக கொஞ்சம் முன் வாருங்க. பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்லாம் இந்த வீடியோவை பார்த்தா எனக்காக தயவு செய்து ஒரு உதவி செய்யுங்க. மென்மேலும் நீங்கள் வளருவீங்க. நீங்கள் எனக்கு செய்ய போகிற உதவி உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக மாறும். என்னை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். கமாண்டில் சொல்லுங்கள். நீங்கள் உதவி செய்கிறதா இருந்தால் நான் என்னுடைய மொபைல் நம்பரை தரேன். இந்த மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த மொபைல் நம்பருடைய அக்கௌண்ட்டுக்கு உங்களால் முடிஞ்சதை பணத்தை போடுங்க. இந்த சூழ்நிலைக்கு காரணமாக. நன்றி, வணக்கம்.